என்னுடைய கண்ணீர் காயும் வரை நான் தேம்பி அழுதேன். மெழுகுவர்த்திகள் அனைத்தும் உருகி வழியும் வரை நான் தொழுதேன். என்னுடைய கண்ணீர் காயும் வரை நான் தேம்பி அழுதேன். மெழுகுவர்த்திகள் அனைத்தும் உருகி வழியும் வரை நான் தொழுதேன். நிலம் பிளக்கும் வரை நான் சுஜூதில் இருந்தேன். முஹம்மதை பற்றியும் ஈசாவை பற்றியும் விசாரித்தேன். நிலம் பிளக்கும் வரை நான் சுஜூதில் இருந்தேன். முஹம்மதை பற்றியும் ஈசாவை பற்றியும் விசாரித்தேன். ஓ ஜெரூஸலமே, இறை தூதர்களின் நறுமணமே, வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான குறுகிய பயணத்தூரப் பாதையே. ஓ ஜெரூஸலமே, இறை தூதர்களின் நறுமணமே, வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான குறுகிய பயணத்தூரப் பாதையே. ஓ ஜெரூஸலமே, சட்டத்தின் உறைவிடமே, உனது தெருக்களெல்லாம் துயரம் தோய்ந்து கிடப்பதென்ன? உனது மினாரத்கள் யாவும் துக்கம் வழிந்து கிடப்பதென்ன? ஓ ஜெரூஸலமே, உனது இளமை கருப்பாடை தரித்திருப்பதென்ன? ஓ ஜெரூஸலமே, சட்டத்தின் உறைவிடமே, உனது தெருக்களெல்லாம் துயரம் தோய்ந்து கிடப்பதென்ன? உனது மினாரத்கள் யாவும் துக்கம் வழிந்து கிடப்பதென்ன? ஓ ஜெரூஸலமே, உனது இளமை கருப்பாடை தரித்திருப்பதென்ன? ஓ ஜெரூஸலமே, எனது நண்பியே, நாளை நமது எலுமிச்சைகள் பூக்கும். நமது எல்லா ஒலிவு செடிகளும் கொண்டாட்டத்தில் திளைக்கும். உனது விழிகள் நடனமிடும். ஓ ஜெரூஸலமே, எனது நண்பியே, நாளை நமது எலுமிச்சைகள் பூக்கும். நமது எல்லா ஒலிவு செடிகளும் கொண்டாட்டத்தில் திளைக்கும். உனது விழிகள் நடனமிடும். இடம்பெயர்ந்து சென்றிருந்த நமது புறாக்கள் அனைத்தும் உனது புனித கூரைகளுக்கு மீண்டு வரும். இடம்பெயர்ந்து சென்றிருந்த நமது புறாக்கள் அனைத்தும் உனது புனித கூரைகளுக்கு மீண்டு வரும். உனது குழந்தைகள் யாவும் மீண்டும் விளையாட ஆரம்பிக்கும். பிள்ளைகளும் பெற்றோரும் மீண்டும் உனது அழகிய மலைகளில் சந்தித்துக் கொள்வார்கள். உனது குழந்தைகள் யாவும் மீண்டும் விளையாட ஆரம்பிக்கும். பிள்ளைகளும் பெற்றோரும் மீண்டும் உனது அழகிய மலைகளில் சந்தித்துக் கொள்வார்கள். ஓ எனது புனித நகரமே, சமாதானத்தினதும் ஒலிவுகளினதும் தேசமே. ஓ எனது புனித நகரமே, சமாதானத்தினதும் ஒலிவுகளினதும் தேசமே.